Vijay வந்து இந்தியாவிலேயே ரெண்டாவது டாக்ஸ் பேயரா இருக்கிறாரு. எவ்வளவு பணம் இருக்கும், எவ்வளவு சொத்து பத்து இருக்குன்னு போட்டு இவங்கள்ட்ட காசு வாங்கி தான் கட்சி நடத்தணுமா? ரெண்டாம் கட்டம்னா புஸ்ஸி ஆனந்த் தான் சார்.
கூடியவங்க.
அவர் இருக்க மாதிரி வருதுன்றது நீங்க ஒரு WhatsApp ஸ்கிரீன்ஷாட் கரெக்டுங்களா? ஏன் WhatsApp ஸ்கிரீன்ஷாட்ல ஒரு புஸ்ஸி ஆனந்த் நம்பர் டைப் பண்ண முடியாது, எடிட் பண்ண முடியாதா?
ம்.
பிடிஆர் பேசினார், ஆடியோ வந்துச்சா? ஆடியோவே வந்துச்சா முப்பதாயிரம் கோடின்னு? அது இல்லைன்னு அவர் மறுத்தார்.
ம்.
ஆவின்ல சிறார்கள் வேலை செஞ்ச சிறார்களே நாங்கள் வேலை செஞ்சோம்னு சொன்னாப்புல. ஆனால் அது இல்லைன்னு முதல்வர் மறுத்தார். இவ்வளோ ஆதாரத்தோடு கணக்கு மாதிரி காட்டினது இல்லைன்னு சொல்லுவீங்க, ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை கொண்டு வந்து எங்கள்கிட்ட படம் காட்டுவீங்க, அப்படித்தானே? vengaivayal போய் இதற்கு ஏன் இன்னும் தீர்வு எட்டப்படலை, ஏன் கண்டுபிடிக்கல? அப்போ இன்னமும் சாதிய பாகுபாட்டை நீங்கள் ஊக்குவிக்கிறீர்கள் தமிழ்நாட்டில். உங்களுக்கு சாதிய ஓட்டு தேவைப்படுவதற்காக நீங்கள் ட்விட்டு போட்டதால என்ன ரிசல்ட் கிடைச்சது, vijay களத்துக்கு வந்தோடனே என்ன ரிசல்ட் கிடைக்குது நீங்கள் பார்க்குறீங்களே. அந்த ட்விட்டுக்கு இந்த வரைக்கும் ம்
ம். இல்ல, விவசாயிகள் மேல அக்கறை இருந்துச்சுன்னா விவசாயிகள் நேரடியாக லட்சக்கணக்கான பேர் போராடினாங்க டெல்லியில. அதை பத்தி ஒரு கருத்துமே சொல்லாதவர் தானே vijay. திடீர் என்ன அக்கறை விவசாயிகள் மேல?
திடீர் என்ன அக்கறைன்னுலாம் சொல்ல முடியாது சார்.
அந்த ஒரு மணி நேரம் கேட்டு இவங்க தான் அனுமதி கடிதம் கொடுத்திருக்கதா ஒரு செய்திகளும் வருது.
ம் காட்ட சொல்லுங்க, காட்ட சொல்லுங்க, அதிகாரப்பூர்வமாக இப்படி கொடுத்தாங்கன்னு காட்ட சொல்லுங்க.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து rawather ibrahim அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கண்ணா சார்.
பரந்தூர்ல vijay அவர்கள் பயணம் செய்கிறாங்க. பயணம் செஞ்சதுக்கப்புறம் தமிழக அரசு மக்களுக்கு பாதிப்பில்லாத வகைகளை நாங்கள் அந்த திட்டத்தை செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க.
ம்
இது vijay போனதுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு ரியாக்ஷன் தான். இந்த அதாவது ஒரு செக்டார் எங்களுக்கு பரந்தூர் விமானமே வேணாம் அப்படின்ற ஒரு பார்வை வைக்கிறாங்க.
ம் ம்
vijay வந்து நாங்கள் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள், ஏர்போர்ட் வேணாம்னு சொல்லி இந்த இடத்துல வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
இந்த ரியாக்ஷனையும் ஏதாவது மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
நூறு சதவீதம் மாற்றம் வரணும் சார்.
ம்.
ஏன்னா சாதாரணமாக ஒரு அரிசி கடையில் போய் அரிசி வேணும்னு கேட்டாக்கா கர்நாடகா போனியா ஆந்திரா போனியான்னு கேட்குறான். நீங்கள் பேசிக்காக எங்கே இருக்குன்னு உளவியல் சிக்கல் உங்களுக்கு புரியுதுல்ல. இன்றைக்கி பிரமிடுடைய அவங்கள ப உடலை பதப்படுத்தி வச்சதுடைய அந்த மூக்கில் மிளகு இருக்குன்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
ம்.
நம்மளுடைய வரலாறு எங்கேருந்து தொடங்கி எங்கே வரைக்கும் போயிருக்கு தெரியுதுங்களா? இன்றைக்கி நம்மளை எங்கே கொண்டு நிப்பாட்டிருக்கானுங்க.
ம்.
ஒரு ஒரு புள்ள பத்துக்கு துப்பு இல்லாத அளவுக்கும் சோறுக்குனாக்கா வெளி ஸ்டேட்டு வெளி மாநிலம் இதை பயன்படுத்திக்கிட்டதுனால தானே வந்து முப்போகம் நமக்கு இங்கே விளைஞ்சுன்னா எதுக்குங்க சைனா அரிசி வருது உள்ள, பிளாஸ்டிக் அரிசி ஏன் உள்ளே வருது, ஏன் பிளாஸ்டிக் முட்டை வருது? அடுத்த சமூகத்துக்கு நம்ம என்னத்தை மிச்சம் வச்சுட்டு போக போகிறோம்? ஒன்றுமே கிடையாது. பொழுது இந்த வளர்ச்சி என்பது நீங்கள் போடக்கூடிய உரம் என்பது வயலுக்கு பயன்படக்கூடிய உரமாக இருக்குமே தவிர கருவேல மரத்துக்கு பயன்பட்டு வளர்வதாக இருக்கக்கூடாது. அது நம்மளை அழித்து விடும். இந்த ஒரு வளர்ச்சிக்காக இதையும் அழித்து இன்னொரு மலைகளை உடைத்து கொண்டு வந்து இங்கே போட்டு அந்த இதையும் அழிச்சிட்டு இது வேறு வளர்ச்சி அது. அப்போ இது தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஏதோ ஒரு வளர்ச்சி இருக்கிறது, ஒரு ஆதாயம் இருக்கிறதுக்காக தான் நீங்கள் செய்கிறீங்களே தவிர, நல்லா யோசிச்சு பாருங்கள் சார்.
ம்.
திமுக அரசாங்கம் வந்த பிறகு விவசாயம் இது குண்டச்சிட்டு திமுக அரசாங்கம் மட்டும்தான் தேடி தேடி விவசாய நிலங்களை சிப்காட்டுக்காக கையப்படுது. எவனாவது அறிவுள்ளவன் அதை செய்வானா?
ம்.
அறிவுள்ளவன் வந்து விவசாய பூமியை அழிச்சிட்டு அங்கே கொண்டு போய் பில்டிங் கட்டுவானா? நீங்கள் மாற்று கட்டம் கொடுக்குறேன், மாற்று இடம் கொடுக்குறேன், எங்கள் மாற்று இதே போல் வந்து இத்தனை ஏரிகளை உருவாக்கி கொடு பார்ப்போம்.
ம்.
இதே விவசாய நிலத்தையும் இதே ஏரியவும் ஒரு இடத்துல உருவாக்கி கொடுத்துட்டு எங்களுக்கு மாற்று இடம் கூட நாங்கள் போகிறோம்.
ம்.
கொடுப்பியா? உங்களால் கொடுக்க முடியுமா? இதெல்லாம் உங்களால் உருவாக்க முடியாது.
இல்ல, இன்னொரு கொஸ்டின் உங்களை நோக்கி எழுப்பப்படுது. என்னன்னா, vijay அவர்களுக்கு விவசாயிகள் மேல இவ்வளவு பெரிய ஒரு பாசம், இவ்வளவு பெரிய பாதுகாப்பு, இவ்வளவு பெரிய விழிப்புணர்வு இருக்குன்னா, டெல்லியில விவசாயிகள் போராடினாங்க.
ம்.
அப்ப அந்த சமயத்துல சித்தார்த் ஒரு ட்விட்டர் போ ட்விட்டு போட்டாரு, பிரகாஷ்ராஜ் ட்விட்டு போட்டாரு.
ம். ம்.
அந்த சமயத்துல vijay ஏதாவது ஒரு ட்விட்டாவது போட்டாரு. இப்ப என்ன திடீர்னு அப்போ இவர் வந்தது விவசாயிகள் மேல அக்கறையா, இல்ல இதை வச்சு ஓட்டு அரசியலா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்க.
ம். சரி, இப்போ சித்தார்த்தும் பிரகாஷ்ராஜன் ட்விட்டு போட்டு அதற்காக என்ன என்ன நடந்துச்சு?
இல்ல, ஒரு நடிகராக சொல்ல வராங்க.
நடிகனாகத்தான் நானும் சொல்கிறேன் சார்.
ம்.
இப்போ vijay உள்ளே வந்ததுக்கப்புறம் நேஷனல் மீடியா வரைக்கும் உள்ளே வருதுல்ல, நீங்கள் ட்விட்டு போட்டதுனால என்ன ரிசல்ட் கிடைச்சிது, vijay களத்துக்கு வந்தோடனே என்ன ரிசல்ட் கிடைக்குது நீங்கள் பார்க்குறீங்களே. அந்த ட்விட்டுக்கு இந்த வரைக்கும் ம்
ம். இல்ல, விவசாயிகள் மேல அக்கறை இருந்துச்சுன்னா வேளாண் விவசாயிகள் நேரடியாக லட்சக்கணக்கான பேர் போராடினாங்க டெல்லியில.
ம்
அதை பத்தி ஒரு கருத்துமே சொல்லாதவர் தானே vijay. திடீர் என்ன அக்கறை விவசாயிகள் மேல?
திடீர் என்ன அக்கறைன்னுலாம் சொல்ல முடியாது சார்.
அப்ப ஓட்டு அரசியலா தானே அதை பார்க்க முடியும்.
சரி, நீங்கள் திடீர் அரசியல்னு எடுத்துக்கோங்களேன். நான் திடீர்னு தான்ப்பா அக்கறைப்படுறேன். நான் வந்து பொறுமையாக நீங்கள் செய்வீங்க செய்வீங்கன்னு பார்த்தேன், செய்யலை. நானே நேரடியாக வர வேண்டிய சூழல் வந்துருச்சு, எனக்கு அக்கறை வந்துருச்சு. நான் வந்தால் என்ன நடக்குதுன்னு தான் நீங்கள் பார்க்கணும்.
ம்.
திடீர் அக்கறைலாம் கிடையாது. இத்தனை மரம் இத்தனை வருஷமாக ஆலமரன்றல அல்லு கலருதுல்ல, க கழிறீங்களா இல்லையா?
இல்ல, அது விவசாயிகள் மேல அக்கறையா, இல்ல திமுகவை திமுக பயன் திமுக எதிர்ப்பு இது ஒரு து இது ஒரு துப்பா கிடைச்சிருச்சு அன்ற பா அந்த பார்வை தான் vijayக்கு இருக்கா?
தமிழ்நாட்டு மக்கள் மீது திமுகவை எதிர்க்கணும்னா ஓராயிரம் பிரச்சனை இருக்குது சார். இங்கே இங்கே அடுத்த வேலைக்கு உணவுக்கு வழி இல்லை. நீங்கள் வந்து vijay வந்து நீங்கள் வந்து எதிர்க்கலன்னு சொல்கிறீங்க. vijay ஏற்கனவே ஒரு தனியார் நிகழ்ச்சி நடத்துகிற இடத்துல பேசியிருக்கிறார்.
ம்.
விவசாயிகள் மட்டும்தான், இன்னும் சொல்ல போனால் அவங்க தான் வந்து ரேஷன் கடையில் கியூவில் நிற்கிறாங்க, இது அவசியம் மட்டும் கிடையாது, அவசரமும் கூட, இதை பற்றி பேச வேணும்னு அப்போ வந்து அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலை.
ம்.
பொது மேடைகளில் எங்கே நின்று பேசுனா கருத்து எழுதி இவங்களாவது ட்விட்டு போட்டாங்க. இவர் ஒரு இடத்துல ஊடகத்தில் பதிவே பண்ணியிருக்காரு. நம்மொழுது கட்சிக்குள்ளே வந்துட்டாரு, நீ கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, நீ வர்றதுக்கும் நான் வர்றதுக்கும் எவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்குன்னு பாடுறான்னு காட்டுறாரு. உதயநிதி ம மதுரைக்கு இப்போ ஜல்லிக்கட்டுக்கு போறாரு, ஒருத்தன் கிடையாது ரோட்டில், சும்மா யாரும் இல்லாத கடையில் யார் கடை டீ ஆத்துற மாதிரி வணக்கம் வச்சுட்டு போறாரு.
ம். ம்.
இத்தனை அரசியல் கட்சி பரந்தூருக்குள்ளே வந்தது, எந்த செய்தியும் ஏற்படல. சவுக்கு சங்கர் மட்டும் தான் ஒரு சின்ன தாக்கத்தை ஏற்படுத்தினார். இன்னைக்கு vijay வந்த பிறகு நேஷனல் செய்தியாக மாறுகிறது, எல்லாரும் வருகிறார்கள். நேரடி சவால் சார். vijay போய் எங்கள் ஊருக்குள்ள உட்காந்துட்டாரு, என் ஊர் என் மக்கள், இதை எடுக்க விட மாட்டேன், நான் வந்து இதுக்காக போராட போகிறேன், இளைஞர்களை தயாராகி கொள்ளுங்கன்றார். என்ன செய்வீங்க நீங்கள்?
ம்.
ஒரு கோடி பேர் போராடுறான், ஒரு கோடி பேர் அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு போலீஸ் இருக்கா? இல்லை கொண்டு போய் உள்ளே வைக்கிறதுக்கு ஜெயில் இருக்கா? என்னதான் செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க?
ம்.
ஒரு நாளில் சட்டம் ஒழுங்கை கெடுத்துவிட்டு ஆட்சியை மாற்றுறதுக்கு விஜயால முடியும் சார்?
ம்.
முடியாதுன்னே நினைக்காதீங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா நீங்கள் சொன்னீங்களே சின்ன பசங்க, அவங்க தீயா இறங்கி வேலை செய்வாங்க, என்ன வேணாலும் செய்வானுங்க, செய்ய முடியும் பொழுது இதுதான் மாற்றம்.
ம்.
இந்த மாற்றத்தை தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்கன்னும் பொழுது அவர் நேர்மையாக அறத்தின் வழியில் நிற்கணும்னு நினைக்கிறாரு.
ம்.
நீங்கள் அடக்குமுறையின் பேரில் ஏதோ வீசா பாஸ்போர்ட் கொடுக்குற மாதிரி ஒரு மணி நேரம் டைம் கொடுக்குற, இது வரைக்கும் வரலாற்றில் எவனை கொடுத்துருக்கீங்க? அப்படி உங்கள் சேட்டை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்களே, அவர் சேட்டைன்றது காட்டுவார் பாருங்க.
ம். என்ன ஒரு முறை?
ஒரு மணி நேரம் டைம் கொடுக்குறீங்களே, என்னதுன்றேன்.
இல்ல அத பத்தி ஒரு தகவல் ஒண்ணு உலாவுது. ஒரு ஒரு அனுமதி கடிதத்திலேயே அந்த ஒரு மணி நேரம் கேட்டு இவங்க தான் அனுமதி கடிதம் குடுத்திருக்கதா ஒரு செய்திகளும் வருதே.
ஆ ம் காட்ட சொல்லுங்க, காட்ட சொல்லுங்க. அதிகாரப்பூர்வமாக இப்படி கொடுத்தாங்கன்னு காட்ட சொல்லுங்க. யாராவது வெறும் ஒரு மணி நேரம் தான் பார்க்கணும், எனக்கு அனுமதி கொடுன்னு கேட்பாங்களா?
கல்யாண மண்டபத்த நடத்திக்கிறோம். இவங்க தான் ஒரு மணி நேரம் த கேட்டதா ஊடகங்கள்ல சில பேர் பதிவு செய்றாங்க.
கல்ல vijay எந்த இடத்துல நடத்தணுமோ அந்த இடத்துல ஜேசிபி வச்சு வேலை செஞ்சு காவலர்கள் வந்து அங்கே போய் அந்த அந்த போட கூடாரத்தெல்லாம் அவுக்க சொல்லி காணொலி நீங்கள் பார்க்கலையா? சார் உங்களுக்கு பயம் இல்லைன்னாக்கா சரி ஓகே vijay விட்டுருங்க. vijay இனிமேட்டு என்ன செஞ்சாலும் அனுமதி கொடுக்கணும், கரெக்டாக? ஜனநாயக நாடு தானே.
ம்.
அண்ணாமலைக்கு நடக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குற ஊருக்குள்ளே, ஆர்எஸ்எஸ்க்கு நடக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குற ஊருக்குள்ளே ஏன் vijay கொடுக்க மாட்டேற?
என்னன்னா என்னன்னா மக்களை எவ்வளோ பேர் நீங்க சொல்ற மாரி எவ்வளோ தலைவர்கள் முப்பத்தஞ்சு தலைவர்கள் இதுக்கு முன்னாடியே பார்த்திருக்கிறாங்க. அவங்க எல்லாம் போனாங்க, ஆதரவு குடுத்தாங்க. வரும்போதே ஒரு பிரச்சார வாகனத்துல வராரு. ரோட் ஷோ மாரி தானே வந்திருக்கிறாரு.
ம்
அப்போ இது வந்து அந்த இடத்த போய் மக்களுக்கு அந்த போராட்டத்துக்கு ஆதரவு குடுக்க போறாரா? ஒரு அரசியல் பிரச்சாரத்துக்கு போனாரா? அப்படிங்கிற சந்தேகத்தை எழுப்புறாங்க தானே.
எப்படி எப்படி வரணும்? தரையில் படுத்து உருண்டுக்கிட்டே வரணுமா? இல்லை மண்ணை வாரி தலையில் போட்டு வரணுமா?
அப்ப என்ன நோக்கம்னு ஒண்ணு இருக்குல்ல.
என்ன நோக்கம்? அங்கே வந்து நிற்கிறதா நோக்கம். எதில் வர்றதெல்லாம் ஓம் பிரச்சனையா?
ம்.
அப்படி பார்த்தா தனிப்பட்ட பொருளை பவுன்சர்ஸ் கொடுத்து தான் அவர் வச்சிருக்கிறாரு, கரெக்டுங்களா? பாதுகாப்புக்கு தனியாக ஒரு ஆள் வச்சிருக்காரு. ஏன் வச்சிருக்கிறாருன்னு கேள்வி கேட்டீங்கன்னாக்கா, சொந்த காசுல நான் உழைச்ச காசுலாம் வச்சிருக்கேன்டா, நீ கண்ட கண்ட பொறுக்கி பயலுக்கெல்லாம் இங்கே போலீஸ் கொடுத்து வச்சிருக்கேன்னு பதிலுக்கு சொன்னால் என்ன சொல்லுவீங்க?
ம்.
அரசாங்க காசு எடுத்து நீங்கள் போலீஸ் வச்சுக்கிறீங்க, உங்களுக்கு பாதுகாப்பு வச்சுருப்பீங்க. நான் உழைச்ச காசுல நான் ஆள் வச்சிருக்கிறேன், என்ன பதில் சொல்லுவேன்? என் ஊர் என் மக்கள் நான் வருவேன், என்ன செய்வேன்?
ம்.
நான் நிற்கிறேன்னு முடிவு பண்ணிட்டேன், நிற்பேன், என்ன செய்வேன்?
ம். ம்.
இல்லை தடுப்பே, தடு, நீ தடு.
ம்.
நான் எனக்கு உட்காந்த இடத்துல நீங்கள் இந்த ஒரு மைக் எடுத்து ஒரே ஒரு அறிக்கை போதும்.
ம்.
தம்பிகளே தோழர்களே, இந்த விவசாய மக்களுக்காக களமிறங்கலாம், வாங்க ஊருக்குள்ளே, முடிஞ்சு போச்சு. என்ன பண்ணுவீங்க?
ம்.
வரமாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா பசங்க?
ம்.
கடல் மார்க்கம் ரோட் மார்க்கம் நீங்கள் எந்த மார்க்கனாலும் வருவாங்க. நீங்கள் நீங்கள் வந்து நீங்கள் சாதாரணமாக கனெக்ட் பண்ணிட்டு நீங்கள் இப்படி சேரக்கூடிய சேட்டையை நீங்கள் நிப்பாட்டிக்கணும். இல்லை அவர் ஒருத்தர் ட்ரிகர் பண்ணுறீங்கனாக்கா ட்ரிகர் பண்ணி விடுங்க, நல்லது தான். தமிழ்நாட்டு மக்களுக்கும் விவசாயத்துக்கு நல்லது.
ம்.
ட்ரிகர் நீங்கள் பண்ணுங்கள், அவர் ட்ரிகர் ஆகட்டும். எண்ட் ரிசல்ட் சீக்கிரம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னாடி எலெக்ஷன் வரதுக்குனாக்கா சந்தோஷம் தான் எனக்கும்.
ம். வேங்கை வயலுக்கு அ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay அவர்கள் செல்ல இருக்கிறார் அப்படிங்கிற மாரி செய்திகள் வருது. இப்போ பரந்தூர் மாரி அதுவும் கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்துக்கு மேலாக இன்னும் கண்டுபிடிக்கப்படாம இருக்கு.
ம்
இன்னும் யாருமே கைது செய்யப்படல அப்படின்ற மாரி தான் செய்திகள் வருது.
ம் ஞானசேகரன் மாதிரி.
ஆ இப்போ அந்த விஷயமும் வந்து அது போல அதிகாரப்பூர்வ தகவலா vijay செல்வது உறுதியா?
ம் ம் போவார் நிச்சயமாக. vengaivayal போகிறாரு, அதில் ஒரு மாற்றமும் கிடையாது. நல்ல ஒரு விஷயம் போய்க்குங்க. vengaivayal போகிறதுனால வந்து என்ன நடந்துரும் நீங்கள் கேள்வி கேட்கலாம்.
ம்.
vengaivayal போகிறது மூலம் மறுபடியும் இது தேசிய செய்தியாக மாறும்.
ம்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில் மலம் கலக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியவில்லை. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில் இது வரைக்கும் பெண்களை வந்து பாலியல் அத்துமீறல் செய்கிறார்கள் கல்லூரிகள், கேட்டால் சிசிடிவி வேலை செய்யலைன்னு சொல்கிறாங்க. இந்த ஆட்சியில் மக்கள் வந்து மிகப்பெரிய கொந்தளிப்பிலிருந்து அமைச்சர் மீது சேற்றை வாரி வீசுகிறார்கள். இந்த ஆட்சியில் முதல்வருக்கு எதிராக கருப்பு துப்பட்டாவை காட்டுவதற்கு பெண்களே தயாராகிவிட்டார்கள், துப்பட்டாவை புடுங்குகிறார்கள்.
ம்.
புரிஞ்சுங்களா? எவ்வளோ பெரிய புடுங்கியா இருக்காங்கன்றது எல்லாத்தையுமே வந்து அடுத்து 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 பேசும் பொழுது
இல்ல அதான் இப்போ இந்த பரந்தூருக்கு ஒரு ரியாக்ஷன் வந்திருக்கு.
ம்
அது ஒரு சக்சஸாகவே தமிழக வெற்றி கழகத்துல சொல்லிக்கிறாங்க.
இப்போ அடுத்த பிளான் என்னவாக இருக்கும்?
vengaivayal போய் இதற்கு ஏன் இன்னும் தீர்வு எட்டப்படலை, ஏன் கண்டுபிடிக்கல? அப்ப இன்னமும் சாதிய பாகுபாட்டை நீங்கள் ஊக்குவிக்கிறீர்கள் தமிழ்நாட்டில். உங்களுக்கு சாதிய ஓட்டு தேவைப்படுவதற்காக இப்படி ஒரு ஒரு வேலை வேலையை செஞ்சு கொட்டிங்க. vengaivayalல உங்களுடைய ஆதாயம் இருக்குன்றதை அவர் சொல்றாரு. யாருக்கோ ஆதாயம் இருக்கிறது, நீங்க நடிக்கிறதுல வல்லவர்கள், நீங்க எப்படி நடிப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இந்த மண்ணுடைய விவசாயிகளுடைய அந்த காலடி மண்ணை தொட்டு களப்பணியை தொடங்குகிறேன்னு சொல்ற மாதிரி vengaivayal அங்கே போய் நிற்பார். அந்த குழுவை ஏற்கனவே வர வச்சு சந்திச்சு பேசியிருக்காரா?
ம்.
நீங்க தமிழ்நாட்டில் vengaivayலுடைய குழுவை வர வைத்து பேசிய மற்ற அரசியல் கட்சி தலைவர் யாருன்னு சொல்லுங்க.
ம்.
இம்பேக்ட் நீங்க vijay என்ன செய்ய போகிறார், நம்மளால என்ன முடியுமோ அது எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அதை செஞ்சோம்னா என்ன நடக்கும்ன்றது அவருக்கு தெரியும்.
ம்.
நீங்கள் ரொம்ப லேசாக சினிமாக்காரன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. சினிமாக்காரராக தான், அதனால தான் உலகம் முழுக்க அவரை தெரிஞ்சிருக்கு. அந்த உலகம் முழுக்க தெரிந்தவர் அரசியலுக்கு வந்து விட்டார்னும் பொழுது அவர் செய்யக்கூடிய வேலைக்கான எதிர்வினை மிக பிரம்மாண்டமாக இருக்கும்.
ம்.
கவன ஈர்ப்பு அதிகமாக இருக்கணும் பொழுது இதற்கு நீங்கள் vijay போகிறதுக்கு முன்னாடியே இப்போ திடீர்னு துரிதமாக நடவடிக்கை எடுத்து எவனே நாலு பேரை பிடிச்சிட்டு பிடிச்சிட்டோன்னு சொல்கிறீங்களா, இல்லை vijay போனதுக்கப்புறம் இது வேற மாதிரி நடக்குதான்றது பொறுத்திருந்து பாருங்க.
இப்ப இன்னொரு விஷயம், தமிழக வெற்றி கழகத்தை பத்தி சில செய்திகள் வெளியே வந்துட்டு இருக்கு. அ நிர்வாகிகள் விரைவில் அறிவிக்கப்படுவார்கள் இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பேசியிருந்தாலும், நகரச் செயலாளருக்கே பதினஞ்சு லட்சம் ரூபாய் நிர்வாகத்துக்கான பொறுப்புக்கு பேச பிற பேரம் பேசப்படுது. பொதுச் செயலாளர் அவர்களே அந்த குழுவுல, அந்த WhatsApp குழுவுல இருக்கிற மாதிரிலாம் செய்திகள் வெளியே வருது. என்ன நடக்குது தமிழக வெற்றி கழகத்து வெற்றி கழகத்துக்குள்ள? ஒரு நிர்வாகிகள் போறதுல இந்த மாதிரி இந்த சிக்கல்னால் தான் தாமதமாக்கப்படுது. என்ன நடக்குது உள்ள?
சார், நீங்கள் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஏற்கனவே ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாரு, வேறு ரியல் எஸ்டேட் செய்கிறாரு, நல்ல வசதியாக இருக்கிறாரு. இதை தாண்டி vijay வந்து அடையாளம் காட்டிருக்காரு. vijay வந்து இந்தியாவிலேயே ரெண்டாவது டாக்ஸ் பேயராக இருக்கிறாரு. எவ்வளோ பணம் இருக்கும், எவ்வளோ சொத்து பத்து இருக்குன்னு பொழுது இவங்கள்ட்ட காசு வாங்கி தான் கட்சி நடத்தணுமா அவசியம் இருக்கா?
ம்.
முதல்ல வந்து
இல்ல அவங்களுக்கு இல்லைனாலும் ரெண்டாம் கட்டத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த மைண்ட் செட் இருக்கும்ல. இப்ப WhatsApp ரெண்டாம் கட்டத்துல இருக்கக்கூடியவங்க, அல்ல அந்த பகுதிகளை செல்வாக்கா இருக்கக்கூடியவங்க.
யாருக்கு யார் இது ரெண்டாம் கட்டம்? ரெண்டாம் கட்டம்னா புஸ்ஸி ஆனந்த் தான். அதற்கு தாண்டி மூணாம் கட்டம்னாக்கா இன்னும் யாருக்குமே பதவி போடல. பதவியே போடாத ஒருத்தன் எப்படி காசு வாங்குவான்?
ம்.
மாவட்ட செயலாளர் நீங்கள் போட்டிருந்தீங்க, மாவட்ட செயலாளர் இன்னொருத்தர் யார்கிட்ட கதை பதவி காசு வாங்கலாம்னு சொல்லலாம். மாவட்ட செயலாளர் போடல, எல்லா பதவியும் போட போகிறது புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். அதை அப்ரூவ் பண்ணி ஓகே பண்ணணுமான்றது ஒரு மூணு பேர் ஷார்ட் அவுட் பண்ணுறது, லிஸ்ட் அவுட் ஃபைனல் பண்ண போகிறது vijay அவர்கள். அப்போ போடுவதற்கு முன்பாக இப்படி ஒரு விஷயத்த ஒரு ஸ்கிரீன்ஷாட்ன்றது நான் கூட தான் vijay இருக்கிற மாதிரி ஒரு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி அனுப்புனா அனுப்பலாம்.
ம்.
ஏன் சீமானுக்கு இப்போ ஒரு பிரச்சனை போலையா
இப்ப புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான் நிர்வாகிகள் யார் போறது அப்படிங்கிற தீர்மானிக்கிறார் தான். அவரு அவரு WhatsAppல அவர் இருக்கிற மாதிரி தானே வருது. அவருக்கு தானே பேரம் பேசுனதா வந்திருக்கும்.
சார்? அவர் இருக்க மாதிரி வருதுன்றது நீங்கள் ஒரு WhatsApp ஸ்க்ரீன்ஷாட் கரெக்டுங்களா? ஏன் WhatsApp ஸ்க்ரீன்ஷாட்டில் ஒரு புஸ்ஸி ஆனந்த் நம்பர் டைப் பண்ண முடியாது, எடிட் பண்ண முடியாதா?
ம். ம்.
சீமானே இப்போ எடிட் பண்ண ஃபோட்டோன்னு சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, பதினஞ்சு வருஷமா நான் கழட்டிட்டா இருந்தீங்க.
ம்.
பதினஞ்சு வருஷமா நீங்கள் ஃபேக்ட் செக் யூனிட் வச்சிருக்கிறீங்க, உளவுத்துறை வச்சிருக்கீங்க. அந்த போ அந்த ஃபோட்டோ உண்மையாக பொய்யான்னு உங்களுக்கு சொல்கிறது துப்பு இல்லை. இப்போ தானே புதுசாக ஆரம்பிச்சு விட்ருக்கீங்க. அப்போது இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயமா? பிடிஆர் பேசினார், ஆடியோ வந்துச்சா?
ம்.
ஆடியோவே வந்துச்சா முப்பதாயிரம் கோடின்னு? அது இல்லைன்னு அவர் மறுத்தார்.
ம்.
ஆனால் அவரை பதவியிலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க, கரெக்டுங்களா?
ம்.
நிதித்துறையிலேருந்து.
பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்குறாங்கன்றதை அதிகாரப்பூர்வமாக ஆதாரப்பூர்வமாக வீடியோ ஃபுட்டேஜ் வாக்குமூலத்தோடு கொடுத்தோம். முதல்வர் இல்லைன்னு மறுத்தார்.
ம்.
ஆவின்ல சிறார்கள் வேலை செஞ்ச சிறார்களே நாங்கள் வேலை செஞ்சோம்னு சொன்னாப்புல. ஆனால் அது இல்லைன்னு முதல்வர் மறுத்தார். இவ்வளோ ஆதாரத்தோடு கணக்கு மாதிரி காட்டினது இல்லைன்னு சொல்லுவீங்க, ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை கொண்டு வந்து எங்கள்கிட்ட படம் காட்டுவீங்க, அப்படி தானே? நாங்கள் நம்பணும், பைத்தியக்காரனா நாங்கள்.
ம். ம்.
நீங்கள் vijay மீது ஏற்கனவே த்ரிஷா வச்சு ஒரு அவதூறு, அதுக்கப்புறம் இந்த இவரை ஆரோக்கியசாமி பேசின ஆடியோ விட்டு அவதூறு, என்னென்னமோ செஞ்சீங்க. அவர் போடாயம் இதேன்ட்டு தட்டி விட்டு போயிட்டே இருக்கிறாரு.
ம்.
அதனால விஜயை வீழ்த்தணும்னா புஷியானந்தை வீழ்த்தணும். ரெண்டு பேரையும் வீழ்த்த முடியல.
ம்.
அடுத்து பரந்தூருக்குள்ள ஊருக்குள்ள வந்துட்டாருன்னா நமக்கு தலைவலி.
ம்.
பெரிய ப்ராஜெக்ட் சார், பல ஆயிரம் கோடி, முப்பத்தாறாயிரம் கோடிக்கு மேலே இருக்கு விளையாடுற அமௌண்ட்டு, சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
அப்போ என்ன பண்ணணும்? காலி பண்ணுறதுக்கு ஏதாவது இந்த மாதிரி சலவாரித்தனமாக சல்லிப்பை மாதிரி ஒரு வேலையை பார்க்கணும். பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
பிப்ரவரி மூணாம் தேதியோடைய ஓராண்டு நிறைவு அ தமிழக வெற்றி கழகத்துக்கு.
ம்
என்ன அறிவிப்பு வரும்னு எதிர்பார்க்கலாம்?
பிப்ரவரி மூணுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக நடைபயணம் குறித்த அறிவிப்பு வரும்.
ம்.
எப்போ நடைபயணம் போகிறார்? நீங்கள் அண்ணாமலைக்கு அனுமதி, ஆர்எஸ்எஸ்க்கு அனுமதி, விஜய்க்கு அனுமதி கொடுப்பீங்களா, கொடுக்க மாட்டீங்களா?
ம்.
சொல்ல சொல்லுங்கள்.
ம்.
ரெண்டாவது விஷயம், அவர் மாநில பொறுப்பாளர்களை அதுக்கு பிறகு தேர்வு பண்ணி சில ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதற்கான வேலை. மூணாவது, இந்த மது, இந்த போதை, இந்த பெண்கள் மீதான அத்துமீறலுக்காக ஒரு தனிப்பட்ட முறையில் அந்த மாநாட்டில் மிக பிரம்மாண்டமாக இது வலியுறுத்தப்படுவதற்கான ஒரு முன்னெடுப்பு. ஏன்னா அதைத்தான் நம்மளும் சொல்லியிருக்கிறோம்.
ம்.
எதையெல்லாம் நீங்கள் கையில் எடுத்தால் அது பெரிய இம்பேக்ட் ஆகுது, எவ்வளோ பெரிய கவனம் ஈர்ப்பு பெறுதுன்னும் பொழுது பெண் பிள்ளைகள் மீது அந்த பாலியல் அத்துமீறலும் இந்த போதை கலாச்சாரத்தினால் நாடு நாசமாகக்கூடிய விஷயத்தை மையப்படுத்தி அதற்கான மாநாடாகவும் அதற்கான ஒரு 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 மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வேலையும் நீங்கள் செய்யணும்னு சொல்லும் பொழுது அதற்கான திட்ட வடிவத்தையும் அவர் சொல்லுவார். இதை தாண்டி இதற்கு மேலே தான் உண்மையாலுமே அரசியல் களம் மாறும்.
ம்.
ஒரு வருஷ நிகழ்வுக்கு பிறகு எவ்வளவோ கட்சியில இருந்தாலும் ஆட்கள் பேசிகிட்டு இருக்காங்கன்னு நம்ம சொன்னோம்ல, அந்த நபர்கள் ஒவ்வொருத்தராக அந்த கட்சியிலிருந்து அதுக்கு பிறகு அழைக்கப்படுவார்கள்.
ம்.
வந்து சேரக்கூடிய ஒவ்வொருத்தராக வந்து சேரக்கூடிய காட்சியை தினமும் நீங்கள் பார்ப்பீங்க. அந்த கட்சியுடைய ஒரு விஸ்வரூப வளர்ச்சியையும் நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள்.
சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி சார்.